ஹாய் சகோ, இது உங்கள் மிஸ்டர் எம்சிபி இன்ஃபோ. நான் உங்கள் சகோ ஐயப்பன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஸ்டேட் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு அப்டேட் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட் வந்து குறிப்பிட்ட நாள் தான் இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் வந்து இந்த அப்டேட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணணும்னு நினச்சா கூட உங்களால் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது குறிப்பிட்ட நாள் தான். அந்த குறிப்பிட்ட நாள் எக்ஸாக்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் மார்ச் எண்டோட இந்த இது ஆஃபர் வந்து க்ளோஸ் பண்ணுவாங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இயர் எண்டுன்றதால வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபர்ஸ்ட் மார்ச்சோட இந்த ஆஃபர் வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த தேர்ட்டி ஃபர்ஸ்ட் கூடக்குள்ளே இந்த ஆஃபர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நாலு பேர் ஷேர் பண்ண நீங்கள் பண்ணீங்கன்னா அது அது மூலமாக யாராவது வீடு கட்டணும் ஒரு ஒரு பிளான் வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் நம்மளோட வீடியோ. நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இது போன்ற வீடியோக்களை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா கூட ஒரு பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணிட்டு அதில் ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் பெல் வந்து நீங்கள் எனபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள நம்ம போகலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ வந்து வீட்டு வசதிக்காக லோனு கொடுக்கறத பற்றி உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது எஸ்பிஐலேருந்து நீங்கள் வீட்டு வசதிக்காக லோன் எப்படி எடுக்கிறத பற்றி உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த லோனில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து குறைச்சிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி எண்பது சதவீதம் வந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து நீங்கள் வந்து பே பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு வந்து இப்போ குறைச்சிருக்காங்க. அதாவது எவ்வளோ குறைச்சிருக்காங்கன்னா ஜீரோ பாயிண்ட் டென், அதாவது பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி பத்து சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு குறைச்சிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போட கரண்ட் ரேட் வந்து, அதாவது இப்போ கரண்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி எழுபது சதவீதமாக நீங்கள் வந்து இப்போ உங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து நீங்கள் பே பண்ணுவீங்க. ஓகேங்களா? இந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் தேர்ட்டி ஃபர்ஸ்ட்டுக்குள்ளே இந்த இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். தேர்ட்டி ஃபர்ஸ்ட்டுக்கு அப்புறம் நீங்கள் இந்த ஆஃபர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும்னு நினச்சா கூட யூஸ் பண்ண முடியாது. அதாவது பார்த்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் உங்களோட பழைய பர்சன்டேஜ் வந்து நீங்கள் போயிடுவீங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மந்த்துக்குள்ளேயே இந்த நீங்கள் ஏதாவது அந்த லோனை எடுக்கணும்னா முடிஞ்ச வரைக்கும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த ஆஃபர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்குற கடன் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது எழுபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி எழுபது சதவீதமாக நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பே பண்ணணும். அதாவது பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் நீங்கள் வந்து உங்களோட கடன் வாங்குறீங்கன்னா, அதாவது எஸ்பிஐயில் வீட்டு வசதிக்காக நீங்கள் வந்து எழுபத்தஞ்சு லட்சம்குள்ளே நீங்கள் வந்து கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அதுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி எழுபது சதவீதம் வந்து நீங்கள் பே பண்ணணும். ஓகேங்களா? அதுவே நீங்கள் எழுபத்தஞ்சு லட்சத்துலேருந்து அஞ்சு கோடி வரைக்கும் நீங்கள் வந்து வாங்கியிருந்தீங்கன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி எழுபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் நீங்கள் அதுக்கு இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் வந்து நீங்கள் பே பண்ணணும். ஓகேங்களா? இது வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி எழுபது சதவீதம், எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு மேலே, அதாவது அஞ்சு கோடிக்குள்ளே வந்து நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஆறு புள்ளி எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து நீங்கள் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பே பண்ண வேண்டியிருக்கும். இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து இந்த மாதம் எண்டுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபர்ஸ்ட் மார்ச்சுக்கு அப்புறம் இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு கிடையாது. அதுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் புதுசாக வந்து லோன் எடுக்கிறீங்கன்னா அந்த லோன் அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பரிசீலனை கட்டணம்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு கட்டணம் வந்து நீங்கள் செலுத்துவீங்க. அதாவது வந்து அதுக்குன்னு தனியாக ஒரு ஃபீஸ் வந்து நீங்கள் கொடுப்பீங்க. இப்போ அந்த ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா முழுசுமாக வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதனால நீங்கள் எந்த விதமான ஃபீஸுமே நீங்கள் இது வந்து கட்ட தேவையில்ல. அதாவது பார்த்தீங்கன்னா பரிசீலனை கட்டணத்துக்கு எந்த விதமான ஃபீஸுமே நீங்கள் வந்து பே பண்ண தேவையில்ல. அது வந்து பார்த்தீங்கன்னா முழுசுமாக தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா யோனோ ஆப் அப்படின்னு ஒரு ஆப் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எஸ்பிஐல அக்கௌண்ட் வச்சிருக்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா யோனோ ஆப். இந்த ஆப் மூலமாக நீங்கள் அதாவது இந்த வீட்டு வசதி கடனுக்கான லோன் வந்து நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா இந்த ஆப் மூலமாக பண்ணீங்கன்னா உங்களுக்கு zero point zero five percentage வந்து உங்களுக்கு தள்ளுபடி பண்ணுவாங்க. இந்த ஆப் மூலமாக நீங்கள் பண்ணீங்கன்னா, நீங்கள் வந்து டேரெக்டாக பேங்க்குக்கு போனீங்கன்னா இந்த பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு கிடையாது. இதுவே வந்து இந்த லோனுக்கு எடுக்கிறதுக்கு இந்த ஆப் மூலமாக நீங்கள் வந்து ரிக்வெஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா zero point zero five percentage வந்து அதில் தள்ளுபடி. ஏற்கனவே ஒரு பத்து சதவீதம், இது ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு சதவீதம். அதாவது பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பதினஞ்சு சதவீதம் வந்து உங்களுக்கு தள்ளுபடி பண்ணுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் எண்டுக்குள்ளே யாராவது புதுசாக லோன் எடுக்கணும், அதாவது வீட்டு வசதிக்காக புதுசாக வீடு கட்டணும், அதுக்காக லோன் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஆஃபர் வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட ஒரு பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணிட்டு அதில் ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் நீங்கள் வந்து எனபிள் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற வீடியோ எல்லாத்தையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.